மனை வழங்கி இந்த பேச்சை தங்கிறேன் நம்ம மாரியம்மன் இல்லையா நம்ம நம்ம மாரியம் நம்ம வணங்கி எடுத்துட்டு போட முடியாது அனைவருக்கும் வணக்கம் ஒரு சமூகம் ஒரு மக்கள் ஒரு ஊர் மக்கள் இதற்கெல்லாம் ஒரு போராட வேண்டுமா என்று போல ஒரு போராட்டம் இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் தான் இருக்குங்கிறது அது ஒண்ணும் யாருக்கும் டவுட் கிடையாது ஆனா படிச்சுட்டு வந்த கலெக்டருக்கு சரி அதெல்லாம் கோச்சிங் சென்டர்ல சொல்லிக் கொடுத்துருக்க அது ஏதோ ஒரு கிளர்க்கு அந்த வேற ஒரு ஜாதியை சேர்ந்த கிளர்க்கு அது அவன் இருக்கும் இருக்கு மோசடி பண்ணுங்கிறது அவன் பண்ணிட்டு போயிட்டான் அது ஒரு ஐஏஎஸ் படிச்சிடணும் இத்தனை பேர் படிச்சுட்டு வந்துருக்கிறாங்க அது தவறு அது இருக்கன்குடிக்கு தான் சொந்தவங்கிறது புரிய வைக்கிறதுக்கு பத்தாயிரம் பேர் திரண்டு வந்து போராடணும் இந்த நாட்டில் அதுவும் ஏதோ ரெண்டு கிராமம் பக்கத்து பக்கத்தில் இருக்கு நத்தம்பட்டி இது பக்கத்து போய் எல்லையில் இருக்குதுதான் எல்லை பிரச்சனை இல்லை அந்த பக்கம் இந்த பக்கம்னா அது ஏதோ புரியும்படி இருக்கும் நத்தம்பட்டிக்கும் இருக்கன்குடி மாரியம் சுத்தமா சம்பந்தமே கிடையாது ஆவணங்களையும் வைத்துக்கொண்டு போலியாக நீயே ஒரு பட்டா ஒரு உன்னுடைய ஒரு ஆள் ஒரு ஜாதிக்கார அவன் வேலையை காட்டிட்டான் விட்டுற முடியுமா அதுக்கு நாங்க இருபது வருஷம் நீதிமன்றங்களும் இது ஒரு சாதாரண விசாரிக்கிறதுக்கு இருபது வருஷமா நீதிமன்றங்கள் விசாரிச்சிட்டு இருக்கு இது வந்து பார்த்த ஒரு ஆள் வந்து ஒரு நீதிபதியோ ஒரு ஒருத்தர் வந்து பார்த்தா தெரிஞ்சிட போகுது இது இந்த கிராமத்துக்கு தான் சொந்தம் இந்த பஞ்சாயத்துக்கு தான் சொந்தம் வேண்டும் ஒரு கோயில மாறினா அது மலைக்குண்டான ஒரு மாரியம்மன் என்றால் ஒரு மலையை கொண்டாடக்கூடிய வணங்கக்கூடிய ஒரு தெய்வம் அது மலைக்குண்டான தெய்வம் அது மருந்து நீளம் மக்கள் தேவேந்திர குல மேலாளர்கள் உருவாக்கப்பட்ட கோவில் அது அது எங்க மூணு மூதோதையர்கள் பல நூ ஆயிரம் வருஷங்களா உருவாக்கி ஒரு கோவிலை உருவாக்கி அந்த பல மாவட்டங்கள் இருந்து பல ஆயிரம் பல லட்சம் மக்கள் வந்து கும்பிடுமா உருவாக்குவோம் நீ ஒரு பட்டா நம்பரை சேஞ்ச் பண்ணிட்டு நீ எடுத்துட்டு போயிடும் நாங்க சும்மா பாத்துட்டு இருக்கோமா ஒரு ஒரு கிளர்க்கு ஒரு சர்வேயர் ஒருத்தவன் ஜாதிக்கார இருந்து என்ன வேலை பண்றான் அதை மாத்துறதுக்கு நீதிமன்றங்கள் தீர்ப்பு கொடுத்தாலும் கலெக்டருக்கு மனசு வரணும் என் கலெக்டருக்கு கிளர்க்கு கருத்தோட முடிவை மாத்திர தெரியாதா தெரியாம தெரிஞ்சதும் இருக்கிறாரு அப்படியே அப்புறம் நம்ம இந்த பக்கம் வந்தா அது எப்படி என்றாலும் ஒரு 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 வழிபாட்டு தலமோ ஒரு சுற்றுலா தலமோ இங்கே ஒரு பழனி கோவில் இருக்கு ஒரு திருப்பதி கோவில் இருக்கு என்றால் அந்த அந்த கோவிலுக்கு பல லட்சம் மக்கள் பல்வேறு மாநில மாவட்டத்திலிருந்து வருவாங்க எல்லாம் இதெல்லாம் சாதாரணமா நடக்கக்கூடியது அப்படி வரும்போது அந்த கிராமத்துல எங்க அந்த கோவில் எந்த பகுதியில் இருக்கும் அந்த பகுதி மக்களுக்கு அது ஒரு பொருளாதாரத்துல பொருளாதாரத்துல தான் இருக்கும் அப்படிதான் வந்து எல்லா கோவில்களும் டெவலப் பண்றாங்க அப்படிதான் எல்லா தலங்களும் டெவலப் பண்றாங்க நாட்டுல ஆனா அந்த ஒரு ஒரு வருமானம் இந்த கோல் சமுதாய மக்களுக்கு கூடாது என்பதற்காக திட்டம் போட்டு திட்டம் போட்டு எந்த எந்த பலனும் வந்துடக்கூடாது கோவிலும் வந்துடக்கூடாது அதனால் பொருளாதாரமும் வந்துடக்கூடாது அடையாளங்களும் வந்துடக்கூடாது நம்மளுக்கு உண்டான உரிமைகளும் வந்துடக்கூடாது என்று திட்டம் போட்டு இங்கே அந்த வெறும் ஆட்சியர் மட்டும் கிடையாது ஆட்சியர்கள்லாம் ஒன்றும் கிடையாது அவரும் கிளர்க்கு மாதிரி தான் வச்சிருக்கிறாங்க நம்ம இந்த ஆட்சியில் ஒரு நீதி ஒரு உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் போட்ட ஒரு தீர்ப்பை அவரை போட முடியாத அமல்படுத்த முடியாம இருக்கிறார் என்ன கலெக்டர் நீ எதுக்கு ஐஏஎஸ் படிச்சுட்டு வந்த ரெண்டு அமைச்சர்கள் இருக்கிறாங்க இதே திமுக அமைச்சர்கள் ரெண்டு அமைச்சர்கள் இதே மாவட்டத்தில் இருக்கிறாங்க அவங்களுக்கு தெரியாதா இந்த பிரச்சனை இருபது வருஷமா போகிறது அவங்க தான் பண்றது இருபது வருஷமா இந்த பிரச்சனை நடக்குது இருபது வருஷமா அந்த பிரச்சனை நடக்குது அவர்கள் தான் மாறி மாறி இங்க வந்துட்டே இருக்கிறாங்க ஆனா எது நியாயமும் எது அப்பட்டமான ஒரு மோசடி நடந்திருக்கு ஆனா அதுக்கு எதிராக அவர்கள் பேசுறதுக்கு அவங்களுக்கு மனசாட்சி வரல ஆனா அவங்களே வந்து இந்த மக்களுக்கு நம்ம மக்களுக்கு எதுவுமே போய் சேர்ந்து விடக்கூடாது என்பதில் அவங்க தெளிவா இருக்கிறாங்க ஆனா இந்த கூட்டத்தை பார்த்து அவங்க தெளிவா தெளிவடைஞ்சிருப்பாங்க இனிமேல் அப்படி அவன் ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா இந்த கூட்டம் வேற மாதிரி ஆகும் என்பது அவங்களுக்கு தெரியும் கோவில் இருக்கிறது எங்க ஊருக்குள்ள நீங்க என்னதான் பேப்பரில் எழுதினாலும் அதெல்லாம் எந்த சட்டம் என்னாலும் போடும் எந்த நீதிமன்றம் வேணாலும் போ ஆனா கோவில் எங்க கூறுக்குள் இருக்கு அதை நீ தூக்கிட்டு போக முடியாதுல்ல அப்படின்னு நீ உள்ள வந்து எதுவும் பண்ணிட்டும் போயிட முடியாது நீ அரங்காவலர் வந்து ஒரு அரங்காளரா ஒரே ஜாதிக்காரன் அரங்காவலரா இருக்கணுமா அது திமுக காரன் பேசுவோம் எல்லா ஜாதிக்காரனும் அர்ச்சகர் ஆகணும் என்ன மணி ஆட்டுறதுக்கு மட்டும்தான் அந்த எல்லா ஜாதிக்காரனையும் ஆக்குவியா நாங்க கேட்டோம்மா நாங்க போய் மணி ஆற்றோம் அர்ச்சகர் ஆகணும்னு எந்த ஜாதி தேவேந்திர குழுவர் யாராவது கேட்டாங்களா இல்லையே அரங்காவலர் ஆகணும்னு கேள்ச்சா எல்லா ஜாதி அரங்காவலர் ஆகணும் வா ஏன் திமுக அதை பேசல ஏன் இந்த திராவிடம் பகுத்தறிவு பேசுறவங்க அதை பேசல பொருளாதாரம் எங்க இருக்கோ அதை அவன் அவன் சுருட்டி வச்சிருக்கிறான் அதை தான் நாங்க கேட்க முடியும் நாங்கள் வந்து ஒரு மணி ஆட்டிட்டு போய் அர்ச்சக எங்களுக்கு பக்தி நாங்கள் வந்து அர்ச்சகராய் தான் மாரியம்மனுக்கு பரிவுடை செய்வோம் கிடையாது எங்களுக்கு பக்தி அது எங்களுடைய கடவுள் நாங்கள் உருவாக்கிய கடவுள் எங்க மண்ணுடைய கடவுள் அதனால நாங்க அர்ச்சகர்னு நீங்க ஸ்பெஷலா பேப்பர்ல அர்ச்சகர் போட்டு கொடுத்தாலும் எங்களுக்கு பக்தி வராது நாங்கள் இயல்பாகவே மாரியம்மனை வழிபடக்கூடியவர்கள் நாங்க உருவாக்கியது எங்க மண்ணுக்காக எங்க மாரிக்காக உருவாக்கியது தான் மாரியம்மன் இருக்கும்குடி மாரியம்மன் மட்டும் இருக்கும்குடி மக்கள் மட்டும் இல்ல எந்த இருந்து பல லட்சம் மக்கள் வராங்க மலையை விரும்பக்கூடிய மருதநில மக்கள் பல லட்சம் மக்களுக்கான கடவுள் தான் இருக்கும்குடி மாரியம் ஆனா அப்படி அரங்காவலர் ஒரு ஜாதிக்கார மட்டும் வச்சுக்கிட்டு அந்த அந்த கோவிலுடைய நிர்வாகம் அந்த கோவிலுடைய வருமானங்கள் எல்லாமே வந்து இந்த ஜாதிக்கு போய்விடக் கூடாது என்பதற்காகவே திட்டம் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க மட்டும் எழுதி கொடுங்க அப்படின்னு ஆட்கள் கிடையாது நம்ம நடுநிலையா இருங்க எல்லா ஜாதிக்காரனுக்கும் சமமான பங்கு வேணும் ஏன்னா கடவுள் வந்து எதுவும் ஒரு ஜாதிக்காரங்க சொந்த கொண்டாட முடியாது இல்ல நம்ம வந்து அந்த மாதிரி சின்ன புத்திக்காரங்க கிடையாது நாங்க மட்டும் வச்சுக்கிறோம் எங்களுக்கு அந்த மாதிரி சிறிய என்ன சின்ன புத்தி எல்லாம் கிடையாது எங்க மக்கள் பரந்த மண்பான்முடைய மக்கள் நாங்க மருந்து மக்கள் என்னைக்குமே நியாயத்தின் பக்கம் இருப்போம் எல்லா ஜாதிக்கும் கொண்டு நியாயமா நடக்கணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை அதை இந்த ஜனநாயக நாட்டில் நடத்த வேண்டியது இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களும் இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் இருந்து அதை இதனால எதிர்த்து தான் இங்க மாவட்ட அங்க இருக்கண்கூடியே போராடி இருக்கலாம் ஆனா எதற்கு இங்கே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து போராடணும் என்றால் மாவட்ட ஆட்சியருக்கு தெரியணும் இது வந்து சின்ன விஷயம் கிடையாது ஏதோ கிராமத்துல ஒரு கிராமத்துக்கும் இன்னொரு கிராமத்துக்கு எல்லை பிரச்சனை கிடையாது அப்படியெல்லாம் இருக்கன்னு ஒரு ஊர் மட்டும் போராடிக்கிட்டோன்னு புதி தமிழன் கட்சியும் விடாது தேவேந்தர்களுடைய மட விட மாட்டேன்

ஒரு ஆபத்தான ஒரு கூட்டத்தின் கையில் விஷயம் கிடையாது எதை பாதுகாக்க வேணுமோ யாரு கிட்ட இருந்து பாதுகாக்க வேணுமோ அவங்களையே அரங்காவலரா போது வச்சிருக்கிறதுக்கு வந்து அது வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தான் அதெல்லாம் வந்து அப்படி விட்டு விட முடியாது நீ வந்து சாவி கட்ட சாவியை திருடங்கையில கொடுத்த மாதிரி வச்சிருக்கோம் ஒரு ஒரு அங்க போய் ஒரு மாரியம்மன் கோயில்ல முடி காணிக்கை மயிரை கொடுக்கறவங்க அதை திருடிட்டு இருக்கிறான் அவங்க கிட்ட கொண்டு போய் நீ கொண்டு போய் கருவறையும் கோவிலையும் எல்லா சூத்துக்களையும் கொண்டு போய் கொடுக்க சொல்றீங்க அதை வந்து மத்த மக்கள் எல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கணும் அதெல்லாம் தேவந்தர் கோல் சமுதாயம் புதிய தமிழகம் பார்த்துட்டு இருக்காது ஆட்சி நீதிமன்றங்கள தீர்ப்பு வந்துருச்சு தேவந்தர் கோல் சாதகமா வந்துருச்சு இதுதான் தான் சொந்தம் என்று வந்து விட்டது அதை அமல்படுத்துவதற்கு அரசுகள் ஆட்சியர்கள் எல்லாம் யோசிக்க கூடாது உடனடியாக அதை அமல்படுத்த வேண்டும் அறங்காவலர்கள் வந்து ஒரே அரங்காவலர் ஏதோ குடும்ப ஆட்சி போல அவங்களே தலைமுறை தலைமுறையை இருக்கிறதுக்கும் ஒரே ஜாதியினரின் ஆதிக்கம் செலுத்துவதற்கும் இங்கே அதை தொடரக்கூடாது அனைத்து ஜாதியினரும் அரங்காவலர்கள் ஆக வேண்டும் அதோடு தேவேந்திர குல வேளாளருக்கு மறுக்கப்பட்ட அனைத்து உரிமைகளையும் மீண்டும் கொடுக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்